வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருப்பது ஸ்ரீ சக்தி சோலார். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா உடன்குடி செல்வா சிட்டிங்கிற எங்கள் இடத்துல நம்ம இந்த சோலாரை வந்து அமைச்சு கொடுத்துருக்கோம். இ- இவங்க வந்து அடி பைப்பு வச்சு இந்த இடத்துல வந்து பசுமையாக ஆக்குறதுக்கு அவங்க இடத்த ஃபுல்லாகவே அழகாக நிறைய மரங்கள் வச்சு பசுமையாக ஆக்கி வச்சுருந்தாங்க. அடி பைப்லேயே கஷ்டப்பட்டு அடித்து தண்ணி இருந்தாங்க. பட் என்னன்னா ஃபஸ்ட்டு நம்ம சின்ன செடியை வைக்கும்போது நமக்கு அடி பைப் வச்சு தண்ணி ஊற்றிக்கிடலாம். அதுக்கப்புறம் நமக்கு போக போக ஆகும்போது தண்ணி அதிகமாக தேவைப்படும். அப்போ நமக்கு வந்து தண்ணி ஊற்றும் போது இந்த செடிக்கு காணுமா காணாதா அப்படின்னா பார்த்து பார்த்து தான் தண்ணி ஊற்ற முடியும். ஏன்னா அது வந்து அடிக்க கஷ்டமாக இருக்கும். ரெண்டாவது வந்து அதில் வந்து டைம் மிச்சமாகும். இந்த இடத்துல அவ்வளோ இடம் இருந்துமே இந்த மாடு வந்து அதில் ஒதுங்கி இருந்தது. எதுக்குன்னா பசுமையை தேடி வருது. என்னன்னா இந்த இடத்துல வந்து நல்லா குளிர்ச்சியாக இணல்ல நல்லா மரங்கள் இருக்கிறதுனால வந்து அந்த மாடு அதில் அப்படியே நின்றுட்டு இருந்துச்சு. அப்போ தான் பார்த்தேன், உண்மையில இந்த இது யாருக்கு பயன்படுதோ அந்த மாடுலாம் இதுக்கு பயன்படும் போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நான் கூட நிறைய வீடியோ சொல்லிட்டு வருவேன், நம்ம இடத்த பசுமையாக்குங்க, அதோடைய இதை நல்லா பயன்படுத்துங்க, நீர் வளத்தை மேம்படுத்துங்க அப்படின்னு சொல்லுவேன்.
அதுல
காரணம் இதுதான், நமக்கு வந்து ஒரு கிரீன் எனர்ஜியை வந்து கிரீன் எனர்ஜி மூலமா நம்ம ஒரு பசுமையை உருவாக்கும் போது நமக்கு ஃபர்ஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் தான்.
ம்
அதுக்கு பிறகு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மரமோ பிடிச்ச செடியோ வளர்த்து அதில் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது அதோட தனி சுகம் தான். ஸோ இவங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து அடிப்பைப்பு அடித்து இந்த இடத்துல ஃபுல்லாக நல்ல மரங்கள் நிறைய நிறைய மரங்கள் வச்சுருந்தாங்க. ஸோ இதுக்கு ஒரு மாற்றம் கொண்டு வரணுங்கிறதுக்காக நம்ம சோலார் இது வீடியோ பார்த்துருந்தாங்க.
ம்
பார்த்து நமக்கு ஆதரவளிச்சாங்க. இந்த இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து அடிப்பைப்பு சப்போர்ட்டுக்கு தான் தண்ணி இருந்தது. ஏன்னா ஆழம் வந்து ஒரு முப்பத்தஞ்சு அடி தான். ஸோ அதனால தண்ணி இதுக்கு வந்து க கம்மியாக தான் இருந்தது. அதனால தான் என்ன சொல்ற தண்ணி இதில் கம்மியாக வந்த மாதிரி வரும். பட் வந்து இதில் தண்ணி நமக்கு ஃபுல்லாக இருக்கும்போது தண்ணி வந்து அதிகமாக வரும். ஸோ இவங்களுக்கு வந்து மீண்டும் இந்த தண்ணி இப்போதைக்கு வந்து அவங்க எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஃப்யூச்சரில் வந்து போர் போட்டு தண்ணியை வந்து இன்னும் டெவலப் பண்ணிவிடுவாங்க.
தண்ணி கம்மியாக தான் கிடக்கு பிரதர்.
ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி தண்ணி எடுக்க க கஷ்டப்பட்டுட்டு இப்படி இருந்தானா இந்த மாதிரி சோலார் பயன்படுத்துங்க, உங்களுடைய ஏரியாவை பசுமையாக்குங்க.
இப்போ தண்ணி ஈக்குவலாக சப்ளை பண்ணுவாங்க தண்ணி. ம்
அதே போல் இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய இப்போ நானே பார்க்குறேன், நிறைய பேர் ஒவ்வொரு இடத்துக்கு பார்க்கும்போது அன்னைக்கு கொட்டாங்காடுங்கிற இடத்துல அங்கேயும் அடிப்பைப்பு தான் போட்டிருந்தது.
சொட்டுக்கு போடுங்க. சொட்டு இதை கிளியர் பண்ணி சொட்டு போட்டால் அழகாக அடிக்கலாம்.
ஸோ இப்போ நிறைய இடம் வந்து அவங்களுக்கே தெரியாது சோலாரில் வந்து அந்தளவு லைஃப் வருமா லைஃப் வருமானு எல்லாரும் யோசனையாக இருக்காங்க.
இதுவும் பாய்க்கலாம், பாய்க்கலாம், இல்லை இந்த தண்ணி கேட்குறது
அதெல்லாம் அப்படி கிடையாது.
இந்த கேட்குறேன்.
இப்போல்லாம் வந்து நல்லா நிறைய ப்ராடக்ட், நிறைய சர்வீஸ், நிறைய வெண்டர் எல்லாமே வந்துட்டாங்க.
பம்பு கேட்குறா.
ஸோ வந்து உங்களுக்கு வந்து அந்த மாதிரி கஷ்டமே கிடையாது. முன்னால் இருந்தது ஒரு மெட்டீரியல் காம்பனண்ட்டுங்கிறதுக்குமே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது. எல்லாமே உடனே உடனே உடனுக்குடனே மேனுஃபேக்சரிங் வந்து இன்னைக்கு நிறைய இருக்குது. ஸோ சின்ன இடங்கிறவங்களுக்கு நம்ம அவ்வளோ இடத்துக்கு கமர்ஷியல் கரண்ட் எடுத்து செலவு பண்ணும்போது மாதம் ரெண்டாயிரம் அதுக்கு மேலே வரும். ஸோ இந்த மாதிரி சோலார் பயன்படுத்தும் போது நீங்கள் வந்து பிரயோஜனமாக பயன்படுத்திக்கலாம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.